நீட் தேர்வு குளறுபடியை கண்டித்து indian மாணவர் சங்கத்தினர் சென்னை சாஸ்திரி பவன் அருகே முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், எத்தனை மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க?
வணக்கம் ராஜேஸ்வரி. indian மாணவர் சங்கம் சார்பில் நீட் தேர்வில் குளறுபடி நடைபெற்றதை கண்டித்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள சாஸ்திரி பவனை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சாஸ்திரி பவனை சுற்றியும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு, மதிப்பெண் மோசடி, அறிவிக்கப்படாத கருணை மதிப்பெண், ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதுகிற அடுத்தடுத்து அறுபத்தி ஏழு பேர்கள் மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்தனர். அதனை எழுந்து விவகாரம் உச்ச நீதிமன்றத்தில் சென்றிருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நீட் தேர்வு கடந்த மே ஐந்தாம் தேதி india முழுவதும் நடத்தப்பட்டது. சுமார் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது தேர்வு மையங்களில் இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதினர். அப்போது சில தேர்வு மையங்களில் வினாத்தாள்கள் கசிந்திருப்பதாகவும் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் எனவும் மாணவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். ஆனால் நீதிமன்றத்திற்கு கோடை விடுமுறை உண்டு என்பதால் விடுமுறைக்கு பிறகு மறு விசாரிக்கப்படும் என நீதிமன்றம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் ஜூன் பதினாலாம் தேதி நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என அட்டவணை தெரிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அதற்கான மாறாக பத்து நாட்கள் முன்பே நீட் தேர்வு முடிவுகள் வெளியிட்டன. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான ஜூன் நாலாம் தேதி நீட் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என அவசரமாக அறிவிக்கப்பட்டிருந்தன. அப்போது தேர்தல் நடத்தும் தேசிய தேர்வு முகமை மீது பலருக்கு சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து வெளியான நீட் தேர்வு முடிவுகளில் பலர் குளறுபடிகள் இருந்திருப்பதாக அம்பலமாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மருத்துவ மாணவர் சங்கங்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுக்கும் காவல்துறைக்கும் சில தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதன் பிறகு காவல்துறையினர் அவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைக்க வைக்கப்பட்டுள்ளனர். ராஜலட்சுமி.
நீட் தேர்வு குளறுபடியை கண்டித்து indian மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.